சமீபத்தில் சென்னை ஐஐடியில் ஒரு ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆய்வு முடிவில் வந்து முன்பு இருந்ததை விட கடந்த மூன்று வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் சிசேரியன் பண்ணுறவங்க, அறுவை சிகிச்சை செய்து குழந்தை பெற்றுக்கிறவங்க வந்து அதிகமாயிருக்கிறாங்க அப்படின்றத அந்த பர்சன்டேஜை வெளியிட்டிருக்கிறாங்க. அது குறித்து மக்கள் நல் வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமும் பேசியிருக்கிறாரு. அதாவது எதுவுமே சுகப்பிரசவம் இல்லை, பிரசவம் என்பதே வலி நிறைந்தது தான். ஆனாலும் பெண்கள் வந்து இப்போ அதிகமாக அவங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இல்லை, அந்த காரணங்களுக்காக கூட இந்த மாதிரி சிசரியன்ஸ் அதிகம் அதிகரிக்குதுன்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த ஆய்வில் வந்து தாமாகவே பெண்கள் முன் வந்து ரிஸ்க் வேண்டாமே சிசேரியன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நடுத்தர பெண்கள் வந்து நிறைய பேர் தாமாகவே முன் வந்து அதை செய்கிறாங்க. இன்னொன்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து போனாலே சிசேரியன் தான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு மருத்துவமனைகளில் கூட சிசேரியன் பண்ணுறாங்க. இது சிசேரியனுக்கு எதிரானது இல்லை, தாய் பிள்ளை இறப்பு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிசேரியன் பண்ணுறதுன்றது அது தேவையா, இல்லை நார்மல் டெலிவரி தான் வந்து நமக்கு நல்லது அப்படின்லாம் பல விவாதங்கள் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
சார், இது இதற்கான ஸ்பெஷலிஸ்ட் நான் கிடையாது, நான் ஆப்ஸ்டெட்ரிஷியன் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு மருத்துவராக என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். நம்ம சிசேரியன்றது வந்து அது ஒரு அண்மை கால கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அது ஒரு விதத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. என்னென்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப இளம் பெண்கள் திருமணம் செய்திருப்பாங்க. இளம் வயதிலேயே அவங்க கருவுற்று முதல் டெலிவரி ஆகும். அந்த முதல் ரெண்டு மூணு டெலிவரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் தங்காது. அதனால தான் நம்ம ஊரில் அந்த மூக்கன், குப்பன், குப்புசாமி, குப்பம்மாள்னு ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, முதல் குழந்தை ரெண்டாவது குழந்தை தங்கலை, மூணாவது குழந்தை தான் தங்குச்சுன்ற ஹிஸ்ட்ரி நம்ம கேள்விப்படுவோம் பாருங்கள். இப்போ முதல் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஏன் தங்கலைன்னா, அப்போ அந்த பொண்ணுக்கு பதிமூணு, பதினாலு, பதினேழு, இருபது அப்படி இருந்திருக்கும். அந்த பெண் இடுப்பு கொஞ்சம் பெருசாகி குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான தன்மை வரும்போது தான் டெலிவரி நல்லபடியாக நடக்கும். பிறந்த பிறகு அந்த குழந்தை எப்படி பேணி பராமரிக்கணும், அப்படி கவனிச்சிக்கணும்னு அது அம்மாவுக்கு தெரியும். ஸோ நமக்கு ஒரு வரலாறு இருக்குது. முன்னே இருந்த சூழ்நிலை தான் சிறந்த சூழ்நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ
இல்லை, இப்போ வந்து பெண்ணின் திருமண வயது இருபத்தொன்று தானே,
இப்போ பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒன்று. அண்ட் பெண் திருமணமான உடனே குழந்தை பெற்றுக்கணும்னு நிறைய பெண்கள் நினைக்கிறதில்ல. என் வாழ்க்கையை நான் கொஞ்சம் வாழ்ந்துக்கிறேன், இந்த குழந்தை பிறந்ததுன்னா என் வாழ்க்கையை நான் குழந்தைக்கு அர்ப்பணிக்கணும், அதுக்கு முன்னாடி நானும் கொஞ்சம் வாழ்ந்துக்கிறேனேன்னு பெண்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு நிலைப்பாடாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, குழந்தை பிறப்பதே இப்போ சிரமமாக இருக்குது. நமக்கு ஃபர்டிலிட்டி ரேட்டு குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்தியா ஃபுல்லாக ஃபர்டிலிட்டி, உலகம் ஃபுல்லாக ஃபர்டிலிட்டி குறைஞ்சிருக்கு, இந்தியாவில் குறைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக குறைஞ்சிருக்கு. நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
அது காரணம் ஸ்ட்ரெஸ்ஸா?
ஸ்ட்ரெஸ் இல்லை, நம்ம சுவாசிக்கிற காற்று, நம்ம உண்ற உணவு, நம்ம காற்றுல இருக்க கெமிக்கல்ஸு எதுவாக வேணால் இருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது இல்லையா? அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை சூழ்நிலை கொஞ்சம் மாறி இருக்குன்றதுனால இப்போ குழந்தையே நம்ம முன்ன மாதிரி அவள் பத்து குழந்தை பெப்பா, ரெண்டு செத்து போனால் பரவாயில்லன்னு நம்ம விட முடியாது. அவங்க பெக்கிறதே ரெண்டு தான், அந்த ரெண்டும் உயிரோடு இருந்தே தீரணும், வேறு வழி இல்லை. நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு லைஃப்பில் வாழ்கிறோன்றதுனால அந்த குழந்தைய உயிரோடு அந்த அம்மா கையில் கொடுக்குறதுன்றது ஒரு ஆப்ஸ்டிடியூஷனுக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது.
முன்ன வந்து பரவாயில்ல, குழந்தை மூன்றரை கிலோ இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது முக்கி பெற்றுடலாம், குழந்தை வந்து திரும்பி இருந்தால் பரவாயில்ல, வேறு பொசிஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையை விட்டு திருப்பலாம் அப்படிலாம் அந்த காலத்தில் ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அந்த குழந்தை இறந்தால் யாரும் கேட்க மாட்டாங்க. சின்ன உயிருக்கு பதிலாக பெரிய உயிர் பேர் அந்த மாதிரிலாம் சொல்லி சமாளிச்சிடலாம். பட் இன்றைக்கி வந்து கேஸ் போடுவாங்க. இன்றைக்கி டாக்டர் பதில் சொல்லணும். அண்ட் எங்களுக்கே ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது, அந்த அம்மாவையும் காப்பாற்றணும், குழந்தையை காப்பாற்றணுன்றப்போ எது பெஸ்ட்டோ அதை தான் சஜஸ்ட் பண்ண முடியும். ஒரு சின்ன ரிஸ்க் இருந்தால் கூட அந்த காலத்தில் அந்த ரிஸ்க்கை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. சரி, குழந்தை பெற்று கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த எந்த ஊரில் போய் அந்த குழந்தை வளருதோன்னு இருக்கும். இப்போ என்னென்னா ஃபுல் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எல்லா இடத்துலையும் போய் சொல்லணும். நம்ம குழந்தை பிறந்தோன்னு அழுதுச்சா, குழந்தைக்கு எவ்வளோ ஆப்கார் ஸ்கோர் எவ்வளோ இருந்தது, அந்த குழந்தைக்கு எப்போ தலை நின்றுச்சு அப்படின்னு ஹிஸ்ட்ரி கேட்கும்போது இந்த குழந்தை பிறந்த உடனே அழலை, அதனால தான் இந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இப்படி இருக்குன்னு பிற்காலத்தில் இன்னொரு டாக்டர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது நமக்கு தெரியுது. எல்லாத்தையும் சேர்த்து பார்க்குற தன்மை நமக்கு வந்துருச்சு. பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு மூச்சு நல்லபடியாக மூளைக்கு போகணும், மூளை வளர்ச்சியில் எந்த பிற்காலத்துலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ற எச்சரி எச்சரிக்கை உணர்வு அந்த அம்மாவுக்கு இருக்கோ இல்லையோ, அந்த ஈண்டெடுக்கும் தாய்க்கு இருக்கோ இல்லையோ, டாக்டருக்கு இருக்குது. அதனால் அவங்க டபுள் கேர்ஃபுல்லாக எந்த ரிஸ்க்கும் இல்லாமல், ஃப்யூச்சரில் எந்த அந்த குழந்தைக்கு ஆபத்து இல்லாமல், தற்சமயத்தில் தாய்க்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் துரிதமாக டெலிவரியை முடிக்கணும், குழந்தைக்கு எந்த விதத்துலையும் லேட்டரான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்றது நம்ம பெற்றோர்களுக்கு சொல்கிறது இல்லையே தவிர அந்த பொண்ணை பயமுறுத்தக்கூடாதுன்னு நம்ம அந்த சமயத்தில் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். But back of the mind இதெல்லாம் இருக்குது. அண்ட் இப்போ என்னென்னா பெண்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு இருபத்தெட்டு முப்பது அப்படிலாம் குழந்தை பெக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. சில பெண்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும், அது வந்து குழந்தைய கொஞ்சம் நகர விடாமல் பண்ணலாம், இல்லை குழந்தைக்கு தொப்புள் கொடி சுற்றி இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, நீர் பத்தாமல் இருக்கலாம், அப்படி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால situation based case to case basis தான் நம்ம டிசைட் பண்ணுறோமே தவிர பொத்தம் பொதுவாக இன்றைக்கெல்லாம் வரவங்கெல்லாம் சிசேரியன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல.
இப்போ ஆயிரம் குழந்தைகள் பிறந்தா அதுல எட்டு குழந்தைகள் தான் தமிழ்நாட்டுல இறப்பு சதவீதம் இருக்கு, அப்படிதான் இருக்கு அப்படின்றத இந்த ஆய்வு சொல்லுது. இப்ப ஆனா சில சிலது வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதாவது இந்த நேரத்துல பிறக்கணும், இந்த நேரத்துல முன்னாடி எடுத்துடணும். இப்ப சித்திரை மாசம் வந்து குழந்தை பிறக்கக்கூடாது, அது முன்கூட்டியே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணுன்றாங்க.
இல்லை, அது அது எந்த மருத்துவரும் விரும்ப மாட்டாங்க. டாக்டர்ஸே அதுக்கு திட்டி தான் விடுவாங்க. அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, குழந்தை நல்லபடியாக வளர்ந்து அது சு சுயமாக சுவாசித்து சுயமாக வாழ்க்கையை அணுகிற அளவுக்கு பக்குவம் இருக்க குழந்தைய தான் நம்ம பெக்க முடியுமே தவிர ப்ரீ டேர்மாக பெக்க முடியாது. ஏன்னா ப்ரீ டேர்ம் பிறக்கிற குழந்தைகள் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி இருக்கும், வளர்ச்சி கம்மியாக இருக்கும், எதிர்காலத்தை அதனால் பிற பிரச்சனைகள் வரும். அது எல்லாமே டாக்டர் சொல்ல தான் செய்வாங்க.
ஆனா சித்திரை மாசம் வந்து வெயில் அதிகமா இருக்கும், அதனால குழந்தைகளால இது பண்ண முடியாது.
அந்த காலத்தில் வீட்டில் ஃபேன் கூட இருக்காது சார். இப்போல்லாம் ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது, வெயில் இருந்தாலும் தெரிய போகிறதில்ல, நல்லா வச்சுக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும்போது எந்த மாதத்துலேயும் குழந்தை பெற்றுக்கலாம். அப்போ இயற்கையோடு ஒன்றி நம்ம வாழ்ந்தப்போ இந்த எச்சரிக்கை உணர்வுகள் நம்ம இருக்கலாம். அப்போ தான் இயற்கையை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றுறோம். அப்போ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மூட நம்பிக்கைகளுக்காக சிசேரியன் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் மெடிக்கல் காரணத்துக்காக, அந்த தாய் சேய் நலத்துக்காக ஒரு முடிவு எடுக்கும்போது அப்போ இது இப்படி தான் இருக்கணும்னு நம்ம முன்முடிவுகளோடு இருக்கிறது சரிப்பட்டு வராது.
மெர்சல்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வருவாங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து சிசேரியன் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அது வியாபாரத்துக்காக அது இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கருத்து அந்த படத்திலேயே வந்திருக்கும். இன்னும் கூட பரவலாக வந்து சிசேரியன் சொன்னால் அதிகமாக பைசா ஆகுது, அதனால எல்லாருமே சிசேரியன் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டல்லன்ற ஒரு ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, இப்போ நல்ல ஹாஸ்பிட்டலாக இருக்குது, நல்ல ஆப்ஸ்டட்டிஷியன் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் வெறுமனே பணம் சம்பாதிக்கிறதுக்காக டாக்டர்ஸ் வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ போலீஸ்க்கு அடுத்தது இப்போ சினிமாவில் அதிகமாக கொச்சைப்படுத்தப்படுவது மருத்துவத்துறை தான். மருத்துவர்கள் மேலே பொதுமக்களுக்கு கொஞ்சம் ஆசையும் இருக்குது, அன்பும் இருக்குது, பெருமையும் இருக்குது, கொஞ்சம் காண்டும் இருக்குன்றதுனால எப்பயாவது திட்டணும்னா டாக்டர் சார் நீ பணத்துக்காக தானே இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது. ஆனால் உள்ளே இருந்த டாக்டர் என்ன கஷ்டப்படுறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, எதை முன்னிறுத்தி இந்த முடிவு எடுக்கிறாங்கன்றதை எங்களை கேட்டால் தானே தெரியும். அந்த பேபியை கரெக்டாக நல்லபடியாக அந்த அம்மா கிட்ட கொடுக்குற வரைக்கும் டாக்டர்ஸ்க்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு லேபர் வார்டில் இருக்க டாக்டருக்கு தான் தெரியும். நான்லாம் லேபர் வார்டு டியூட்டி பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த குழந்தைய கரெக்டாக மானிட்டர் பண்ணி, அந்த குழந்தைய கரெக்டாக டெலிவரி பண்ணி, அதை கரெக்டாக அம்மா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் it is such a stressful job. அப்போ எங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிறதுக்காக அப்படிலாம் இல்லை, அந்த அம்மாக்கும் குழந்தைக்கும் அவுட்கம் நல்லா இருக்கணுன்றதை முன்னிறுத்தி தான் பெரும்பாலான மருத்துவர்கள் இது பண்ணுறாங்க. நிறைய கைனகாலஜிஸ்ட் கிட்ட, ஆப்ஸ்டட்டிஷியன்ஸ் கிட்ட பேச எனக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, எங்களெல்லாம் இப்படி தப்பாக நினைக்கிறாங்க, எங்கள் காசுக்காக சிசேரியன் பண்ணுவோம்னு பொதுமக்கள் தப்பாக நினைப்பாங்க இல்லையா, அதனால் நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் எடுத்தோம், அதனால் நாங்கள் இவ்வளோ நேரம் லேபர் அலோவ் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் சிசேரியன் ஐடியாவை சொன்னோம் அப்படின்னு அவங்க ஆக்சுவலி அது தப்பாக தான் போயின்னு இருக்கு. அவங்க டக்குன்னு எடுக்க வேண்டிய முடிவை தள்ளி போட்டு எடுக்கிறாங்க. அது யாரோட ரிஸ்க்கு? குழந்தைக்கான ரிஸ்க்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதற்காக அனைத்து குழந்தைகளும் சிசேரியன்ல போய்க்கலாம், நேச்சுரல் டெலிவரி வேண்டாம்னு நம்ம சொல்லலை. அந்த சூழ்நிலைக்கு எது தக்கதுன்னு டாக்டர் சொல்கிறாங்களோ அந்த சமயத்தில் அதை பின்பற்றுறது தான் நல்லது. அப்போ நம்ம நேரம் காலம்னு பேசுகிறதோ இல்லை இதுவா அதுவான்னு பேசுகிறதோ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது அந்த சமயத்துக்கு உகந்தது இல்லை.
ஆனால் இப்போ பொதுவாக இப்போ பெரியவங்க கேட்கும்போது நார்மல் டெலிவரியா சிசேரியனா, நார்மல் தானா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க, சிசேரியனா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த வேறுபாடு இன்னும் இருக்க தானே செய்யுது.
இல்லை, பெரியவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. சிசேரியன் அண்டர்கோ பண்ண லேடிஸ்க்கு அதை பற்றி தெரியும். அவங்களே சிசேரியனில் பெற்றிருக்காங்கன்னா இந்த மருமகள் சிசேரியன் அண்டர்கோ பண்ணும்போது அவங்க அதை பெருசுப்படுத்த மாட்டாங்க. சரிம்மா நீ பத்திரமா இருந்துக்கோ, இது பண்ணு அதை பண்ணுன்னு அட்வைஸ் கொடுப்பாங்க. இவங்க வந்து நான் அந்த வயசுல அந்த குழந்தை பெற்றேன், நீ ஒரு அப்படின்னு பேசுகிற அந்த நான் பெரிய ஆளு நீ சின்ன ஆளுன்னு காமிச்சிக்கிற அந்த தோரணை இருக்குல்ல, அதற்காக இது சொல்லப்படும் போது அப்போ நம்ம இதை கேட்குறோம். உங்களுக்கு முடிஞ்சது, அந்த காலத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது, நீங்கள் பெற்றீங்க, அது ஒரு கைண்ட் ஆஃப் ஏபிளிசம் இல்லை, உன்னால் முடியலையா நான் உன்னை சிறுமைப்படுத்துறேன்னு சொல்கிறது it is not fair.
இல்லை, இப்போ குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யற பொண்ணு அது, அதனால நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு மாதிரியானதான் பேசுறாங்க.
அப்படி சொல்ல முடியாது சார். ரொம்ப யங் கேர்ள்ஸு கூட இப்போ டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை அவங்களுக்கு பிபி வந்தது, ப்ரெக்னென்சி ரிலேட்டடான பிபி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பெண்ணை எப்படி நம்ம ரிஸ்க் பண்ணுறது?
பரவாயில்லம்மா, நீ எப்படி இருந்தாலும் நீயே பெத்துரு, ஏன்னா நீ சின்ன பொண்ணு தானே, உனக்கு நார்மல் டெலிவரி ஆகட்டும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பொண்ணுக்கு காம்ப்ளிகேஷன் இருந்ததுன்னா, அதே மாதிரி AishwaryaRai அத்தனை வயசுலையும் அவங்க நார்மல் டெலிவரி தானே பண்ணாங்க. அவங்க அவங்களோட உடல் அமைப்பு பொறுத்து, அவங்க ஆரோக்கியத்தை பொறுத்து அவங்களால நார்மல் டெலிவரி பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். பட் இது முன்கூட்டியே நம்ம சொல்ல முடியாது. அந்த லேபர் போர்டில் அந்த அந்த டேபிளில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த பிரசவ காலத்தில் நம்ம கண்காணிக்கிறோம்ல, ஆன்டிநேட்டல் கேர் கொடுக்குறோம், ஒரு ஒரு மாதமும் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அதை வைத்து தான் நம்ம முடிவு பண்ணுறோமே தவிர எங்கள் குடும்பத்தில் இப்படி தாங்க அப்படின்றதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது.
இல்ல, அப்ப எது நல்லதுன்ற முடிவுக்கு நம்ம வர முடியுமா இதுல?
எதுவுமே நம்ம முன் முடிவு எடுக்க முடியாது. அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி தான் நம்ம எடுக்க முடியுமே தவிர இது இது பொதுவாக நல்லது, இது பொதுவாக கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. அந்த தாய்க்கும் அந்த சேய்க்கும் அந்த தருணத்தில் எது நல்லதோ அது நல்லது.